எல்லா புகழும் இறைவனுக்கு. நாளைக்கு 20ஆம் தேதி ஒத்த செருப்பு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. ஒத்த செருப்பு சைஸ் 7, ஓகேவா, அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை பற்றி நிறையா நான் பேசணும்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் நான் பேச போகிறேன்.
நல்ல விதமா பேசினா நானும் நல்ல விதமா பேசுவேன். இல்லனா இல்லனாலும் பேசுவேன்.
மாசிலாமணின்னு ஒரு கேரக்டர் வந்து நம்ம ஒரு கேரக்டராக எடுத்து வந்து நம்ம பார்த்தியம் சார் பண்ணியிருக்காரு. பார்த்தியம் சார் பண்ணியிருக்காருனாவே அவர் வந்து இந்த படத்தில் என்ன மெயினாக பார்த்தீங்கன்னா அவர் ஒண்டியும் தான் நடிச்சிருக்காரு. அது எதிர யார் நடிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரூமுக்குள்ளே அவர் ஒண்டியும் நடிச்சிருக்காரு. பேக் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா வந்து சில விஷயங்கள் நிறைய இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாய்ஸ் ஒன்றே வரும். எப்படின்னா பார்த்திபன் தான் படம் ஃபுல்லாகவே ஹீரோ. ஆனால் பட் வாய்ஸ் ஒன்றே வரும். அந்த வாய்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ஒரு 5 பேர் இல்லை 10 பேர் பேக்கில் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்க உருவங்கள் வராது, புரியுதா உங்களுக்கு? அதேமாதிரி இந்த படம் ரன் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்ணேன். அதனால தான் அந்த வீடியோ நான் போடுறேன். நிறைய விஷயங்களும் அதை பற்றி தான் நான் பேச போகிறேன் கண்டிப்பாக. ஒத்த செருப்பு படத்தில் வந்து யார் யார் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மெயினாக பார்க்கணும். இப்போ வந்து சவுண்ட் இன்ஜினியராக வந்து ரசூல் பூக்குட்டி சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஒத்த செருப்பு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேமராமேன் வந்து ஆயிரத்தில் ஒருவன்லாம் பண்ணியிருப்பாரு. ராம்ஜிங்கிறவர் வந்து இந்த படத்தில் கேமராமேன் பண்ணியிருக்காரு. அது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். சந்தோஷ் நாராயணன் இந்த படத்தில் வந்து ஒரு சாங்க்கு வந்து மியூசிக் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அப்படின்னா பார்த்துங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த படத்தில் மியூசிக் யார் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சத்யா பண்ணியிருக்காரு. சத்யானா அவ்வளோ ஒரு நல்லா கிளாரிட்டி கொடுக்க ஒரு ஆள். எப்படின்னா இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஒரு டீமுகள் வந்து பர்ஃபெக்டாக சேர்ந்துருக்கு. கேமராமேனும் சரி, சந்தோஷ் நாராயணனும் சரி, இசையமைப்பாளரும் சரி, ரசூல் பூக்குட்டி சரி, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெவியான உள்ள ஒரு பெரிய படத்து பட்ஜெட்டில் உள்ளவங்கள வந்து அதை உள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் தான் சொல்கிறேன். சந்தோஷமாக இருக்குது. எதுக்குன்னா சொல்கிறேன்னா இவ்வளோ விஷயம் என்னன்னா இந்த படத்துக்கு வந்து நம்ம பெரிய சப்போர்ட்டிங்காக இருக்குன்னு. பார்த்திபன் சார் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்தார் அப்படிங்கிறது வந்து அவர் மனசுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு உண்மையிலே தெரியும். இது இனிமேல் இந்த ரிவ்யூ பார்க்கணும், உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும்.
ஆக்ஷன்.
ஏய், இது இன்ட்ராகேஷன் ரூம்டா. நீ சொல்ற கதையெல்லாம் கேட்கறதுக்கு டைம் இல்ல.
நல்ல கதையா இருக்குது. விக்ரம் வேதால விஜய் சேதுபதி சொன்னா மட்டும் கேட்டுக்குவீங்க. அப்ப நாங்க மட்டும் என்ன இதுவா? அப்துல் வாங்க, அப்துல் விஜய் சேதுபதி மாதிரி மேக்கப் போடுங்க. நமக்கு தாடி இருக்குல்ல, போடுங்க. இன்னும் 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 மென்மேலும் என்ன அழகுபடுத்தாதீங்க. இந்த பக்கம் அப்படி கிரே மட்டும் போடுங்க. அதான் லேடிஸ்க்கெல்லாம் பிடிக்கும். பாருங்க எப்படி சிரிக்கிறாங்க பாருங்க. திருப்பதி ஊட்டியில திருப்பி வச்சு கொடுக்குற மாதிரி சிரிக்கிறாங்க பாருங்க.
இது வரைக்கும் இந்த பார்த்திபன் இன்டர்வியூ பேட்டி எல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். எதனால சொல்ல வரேன்னா அவர் படத்தை வந்து ஒரு அளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரணும். அவர் நம்மளால் வந்து ஒரு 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 3 பேர் 3 ஆடியன்ஸாச்சும் போய் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு மன ஒத்துல தான் நான் இந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக போய் சேர்க்கணும். மெயினாக ஒத்த செருப்பாலா படத்தை பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனி மனிதனாக இருந்து 1.75 மணி நேரம் எப்படி நம்ம பார்க்க முடியும், அதெல்லாம் உட்கார முடியுமா? படம் பிடிக்கலன்னா சில பேர் எந்திரிச்சு வந்துருவாங்க, அந்த ஒரு தாட்லாம் இருப்பீங்க. ஏன்னா ஒரு புதுமையாக கொடுக்குறதாங்க பார்த்திபன்ற ஒரு ஸ்டைலிங்காக இருக்கும். கண்டிப்பாக அந்த படத்தில் நம்ம போய் பார்க்கணும், அது என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு ப்ரொடியூசராக அவரே இருக்கிறாரு, அவரே கதை எழுதியிருக்காரு, அவரே டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு.
பார்த்தீங்களா, ஒரு ப்ரொடியூசரு, டைரக்ஷனு, எல்லா விஷயமே அவரே பண்ணியிருக்காருங்க. அந்த படத்தை வந்து அவ்வளோ முழுக்க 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 அவர் சொந்த உழைப்புல எல்லா காசையும் போட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். கூவி கூவி எல்லாத்துலேயும் இது பண்ணியிருந்தாரு. எப்படின்னா எப்படியோ படம் ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படி இப்படின்லாம். வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னாவே மலேசியா, சிங்கப்பூரில் ரிலீஸ் ஆகுது படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் படம் ரிலீஸ் ஆகுது. ஒத்த செருப்புல என்ன அப்படி தான் இருக்குது, என்ன இருக்குது, ஒரே மனிதனாக இருந்து 1.75 மணி நேரம் படம் கொடுக்குறாரு, அதில் என்ன தான் இருக்குது, என்னதான் அப்படின்னு சொல்லின்னு நீங்களாம் வந்து போய் பார்த்தா தான் தெரியும். அதில் வந்து எல்லாமே வச்சுருக்காருங்க. ஒரு ரொமான்டிக்கு, ஒரு எப்படின்னா ஒரு சென்டிமெண்ட்டு, ஒரு புள்ள ஒரு சென்டிமெண்ட்டு, எல்லாமே ஒரு எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு படங்க அது. அது வெளியே வரும்போது அவ்வளோ சூப்பராக படம் பார்த்துட்டு வரும்போது ஒரு மன அழுத்தத்தோடு வருவீங்க அப்படின்லாம் சொல்லலாம். கண்டிப்பாக அந்த படத்தை போய் தேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிறதான் இவ்வளோ இதாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நாளை இப்போ ரிசர்வ் ஆகிட்டு இருக்கோம் டிக்கெட்லாம். நான் மறுநாள் வந்து இன்னும் நிறைய நான் பேச போகிறேங்க. என்ன எப்படி பேசுறதுன்னே தெரியல. அவரை பற்றி பேசும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இதெல்லாம் வந்து ஒரு கஷ்டப்படுற மனிதர் வந்து கண்டிப்பாக அவர் வந்து புதிய பாதையிலேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி வந்துகிட்டே இருந்தவர். அடுத்தது அவர் வந்து படமும் பண்ணுவார், பார்த்தீங்கன்னா படம் பண்ணுவார். அப்புறமேல அவர் எல்லா விஷயம் பண்ணுவார். இப்போ சொன்னீங்கன்னா எல்லாரும் மாதிரி பண்ணுவார். டி ராஜேந்திரன், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எஸ் ஏ சூர்யா எப்படின்னா நானும் அப்படிதான். நானே ப்ரொடியூசர் பண்ணு, நானே எல்லாம் பண்ணுனாலும் ஆசைப்படுவேன். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒத்த செருப்பு படம் வந்து கண்டிப்பாக பெண்கள் பார்க்க வேண்டிய படங்க. பெண்கள் பார்த்துட்டு வந்துட்டு அவங்க ரிசல்ட் வந்து அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க தெரியுமா. காலேஜ் ஸ்டூடெண்ட்னா சரிதான், வயசானவங்க சரிதான், பெண்கள் அப்படி அவங்களுக்குள்ள நல்ல விஷயங்கள்லாம் இந்த ஒத்த செருப்புல கண்டிப்பாக இருக்குது. பெண்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணால் கண்டிப்பாக அந்த படத்தை போய் பாருங்க அப்படிங்கிறது என் மனதார நான் சொல்லிக்கிறேங்க. பார்த்திபன் சார் வந்து இப்போ வந்து மாலை போட்டிருக்காரு, கருப்பு ட்ரெஸ் போட்டு துவாசி கோட்டெல்லாம் போட்டு மாலை போட்டு. ஏன்னு கேட்டால் நான் படம் ரிலீஸ் அன்னைக்கு நான் வந்து அப்படி இருந்து நினச்சா நான் வந்து மலையில போய் உட்காந்துருவேன். அங்கே என்ன அப்படியே ஒரு மன அமைதிக்காக போயிடுவேன். அது படம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் ரிசல்ட் கேட்டு மறுநாள் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருந்து அப்படி சொன்ன ஒரு என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு டைமிங்கில் திரும்பி வேற மாதிரி சொன்னார். எப்படின்னா நான் படம் வந்து என்னங்க, நான் வந்து காப்பான் படமும் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகுது, உங்கள் படமும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா காப்பான் படம் டிக்கெட் கிடைக்காதவங்களாம் கண்டிப்பாக என் படத்தை போய் பாருங்க அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக அது மாதிரி நடக்க போகுது. காப்பான் டிக்கெட் கிடைக்கலாம், நமக்கு அந்த படம் தான் போவோம். அது மாதிரிலாம் அது மாதிரி தான் மனசுக்கு தோணுது, என்ன பார்க்க தூண்டுது. இப்போ நானும் அதனால தான் நான் இந்த படத்தை வந்து நான் பேசுறதுனால நீங்களாம் போய் தேட்டரில் பார்ப்பீங்க அப்படி ஒரு காரணத்தினால தான் என்னால் ஒரு 2 பேர் இல்லை 3 பேர் என் ஃப்ரெண்ட்ஸு இல்லை சரி என் எஃபி ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஒரு ஆள் பார்ப்பாங்க இதை கேட்டு அப்படிங்கிறத தான் நான் இந்த பேச்சை நான் பேசிகிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக தான் அது போவோம். நீங்கள் தான் அனுசரித்து கேட்டுட்டு இருக்கேன்னு என்ன ஒரு வழியே இல்லை. ஏன்னா வந்து அவரை பற்றி நிறைய பேச போகிறேன். என்னடா பேச போகிறேன் பேச போகிறேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி நிறைய பேச போகிறேன். அதனால் வந்து இப்போ அவர் ரீசெண்டாக சொல்லியிருக்காரு, நான் 5 மணிக்கு நான் வந்து காப்பான் படத்தை பார்ப்பேன், என் படம் 9 மணிக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கும் மனசு அவருக்கு பார்த்துங்க. ரசூல் பூக்குட்டி தான் அந்த படத்துக்கு வந்து சவுண்ட் இன்ஜினியர் பண்ணான்னு சொன்னேன். இதில் வந்து எப்படின்னா அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படம்.
சொல்ல போனால் ரொம்ப பிரம்மாண்டமான தமிழ் படம் வச்சுங்க, ஒவ்வொரு கோடிக்கணக்காக செலவு பண்ணி அப்படி பண்ணியிருந்தாலும் அதுக்கு வந்து சவுண்ட் இன்ஜினியருக்கு சம்பளம்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து ஒரு 6 லட்சம் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஒத்த செருப்பு படத்துக்கு வந்து 40 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பார்த்திபன் சார் வந்து போட்டிருக்காரு. ஏன்னா வந்து சவுண்டுக்கு ரொம்ப முக்கியத்துவமான படம். அந்த சவுண்டு வந்து பேச தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்குது. அவர் ஒரு ரூமுக்குள்ளே தான் இருக்கிறாரு, ரூமுக்குள்ளே தான் நடிக்கிறாரு. அது அவர் ஒன்றி தான் இருக்காரு, அவர் தான் டைலாக் பேசுகிறார், அவர் எமோஷன், அவர் எல்லாமே ஒரு 13 இடத்துல 10 இடத்துல சிரிக்க வைக்கிறாரு நம்மளெல்லாம், ஆடியன்ஸ் எல்லாம். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுமாரி அந்த விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றுமே வந்து இப்போ நான் அந்த இடத்துல இருக்கேன்னா, என்னை சுற்றி நான் ஒண்டி இந்த படத்து இந்த ரிவ்யூவில் இருக்கேன்னா எனக்கு பேக் ட்ராப்ல எவ்வளோ இடங்கள் இருக்குது, இதெல்லாம் நிரப்பி அங்கே என்ன கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேலே ஒரு ஃபேனு சூப்பராக இருக்கும். ஒரு வால் கிளாக் பேக்கில் இருக்கும். அந்த ஃபேன் சவுண்டும் அந்த வால் கிளாக் சவுண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் ட்ராப்பில் ஹீட்லாம் வெளியே போகிறதுக்கு ஒன்று இருக்கும், அது இருக்கும். இப்போ எப்படின்னா அவர் வந்து ஒரு கைதியாக தான் இருக்கிறாரு, ஓகேவா? அவங்க விசாரணை பண்ணுறாங்க அவரை, அதுதான் மேட்ரு படத்தில். அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கொலை கைதியாக இருக்கிறாரு, அக்யூஸ்டும்பாங்களா அந்த மாதிரியான மாட்டிக்கிறாரு, உள்ளே இருக்கிறாரு. அவங்க விசாரணை பண்ணுறாங்க. அவர் ரூமுக்குள்ளே வந்து என்ன நடக்குது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்யூஸ்டாக இருக்கிறாரு. அக்யூஸ்ட்னா உங்களுக்கு தெரியும், அவர் வந்து விசாரணை இருக்கிறார், நீ எப்படி வந்த, உள்ளே போனால் என்ன வந்த அப்படிங்கிறாங்க. அதான் ஒத்த செருப்பு சைஸ் 7, சைஸ் 7ங்கிறதுக்கு வந்து என்ன அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நிறைய இடத்துங்களை வந்து இடையிடையில வருது, அதுதான் அதில் வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த சவுண்டு வந்து மெயின், அந்த சவுண்டு வரும்னு உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ ஒரு படம்னா தெரியும் என்ன பண்ண, ஒரு டைலாக் பேசிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தவங்க டைலாக் பேசுவாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே எடுப்பாங்க, அப்புறம் பேக் ட்ராப்ல எடுப்பாங்க, அப்போ இவங்க ஃபேஸ் காமிப்பாங்க, இவங்க ஃபேஸ் கட் பண்ணோடனே இவங்களுக்கு காப்பாங்க, அப்போ லாங்கில் வச்சா ரெண்டு பேரும் வரும். இதுதான் ஒரு படமாகும், ஓகேவா? இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திபன் ஏற்கனவே யோசனை பண்ணியிருக்காரு. சரி ஓகே, நம்மளே இருந்தாடா கசப்பு தட்டுவாங்களா, பார்க்குறவங்க வந்து வெறுப்பாயிடுவாங்களா, சரி பின்னாடி பேசுகிறவங்கள சோல்டர் ஒன்றையும் வச்சு ஆளை காமிக்காம பண்ணலாம் அப்படின்னா இவர் வந்து ரொம்ப அதான் இப்போ ஒரு 5 நாள் ஷூட்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை நிப்பாட்டிட்டாராம். அது ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆகிட்டாராம். சரி இந்த படம் மக்கள் ஏற்றுப்பாங்களா, பார்க்க மாட்டாங்க, நம்ம தான் பைத்தியமா செஞ்சுட்டு இருக்கோமா, என்னடா ஒன்றும் புரியலையே, நம்மளே நடிக்கிறோம், ரொம்ப பண்ணுறோம், ஒரு எக்ஸைட் அப்படின்னு வீட்டிலலாம் நம்ம மகள்லாம் போட்டு காமிக்கும் போதெல்லாம் அவங்களாம் ஒரு உணர்வு ஏற்படுது படத்தை பார்க்கும்போது. சரி ஓகே, அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை வந்து அவர் திரும்பி கண்டினியூ பண்ணியிருக்காரு. ஒத்த செருப்பு படம் வந்து முழுக்க முழுக்க கமர்ஷியலான படங்க. கமர்ஷியல்னா 100% கமர்ஷியல் நம்பி நீங்கள் வரலாம். கமர்ஷியல் பிடிக்கிற படங்கள்லாம் கண்டிப்பாக ஹிட்டாக தான் ஆகும். இந்த படம் செம்ம மாபெரும் வெற்றியை கொடுக்கும். இது ஆஸ்கார் அவார்டுக்கு போக போகுது, அதை பற்றி நான் சொல்லுவேன். அதான் உண்மைங்க. உணர்ச்சி, கண்ணீர், அது எல்லாமே இந்த படத்தில் ஏற்படுத்தும். ஒரு படம் பார்க்கும்போது ஒரு உணர்ச்சி இல்லைன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு படமாக தெரியாது. இந்த படத்தில் வந்து உணர்ச்சி அனைத்துமே இருக்குது. இப்போ ஒரு சிரிக்கிற இடத்துல நம்ம சிரிப்போம், எமோஷன் இடத்துல எமோஷன் ஆகும், கைத்தட்டு நேரத்தில் வந்து நம்ம கைத்தட்டுவோம். அப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கிற ஒத்த செருப்பு படத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்க. கண்டிப்பாக பார்க்கணும் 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 அப்படின்னு நான் வந்து ரொம்ப கேட்டுக்கிறேன் உங்களை.
ஆகஸ்ட் 13ஆம் தேதி பாண்டிச்சேரியில டாக்டர் கொல்லப்பட்டிருக்காரு.
எது, டாக்டர் கொல்லப்பட்டாரா? என்ன சார் சொல்றீங்க? யார்?
சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்காத.
நான் இந்த வீடியோஸ் நீங்களுமே பார்த்துட்டே வருவீங்க. நிறைய விஷயங்கள், சில நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், நீங்களும் கேட்டிருக்கலாம், இருந்தாலும் கேப்சர் பண்ணிப்பீங்க. பொறுமையாக கொஞ்சம் எனக்காக கட் பண்ணாமல் இந்த விஷயத்தை எனக்கு கொஞ்சம் கேளுங்க. எல்லாத்துலையும் போய் எடுத்து எடுத்து அவங்க எல்லாத்துக்கும் சேர்ற அளவுக்கு நீங்கள் பண்ணி விடுங்க. எனக்கு அதான் எனக்கு முக்கியம். அடிமைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ பார்த்திபன் சாருக்கு யார் அடிமைன்னு தெரியுமா? சுந்தரேஷன் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் வந்து இவர் இண்டஸ்ட்ரியிலே உள்ளே கொண்டு வந்தது பார்த்திபனை. அவர் தான் அடிமை அப்படின்னு சொல்லுவார். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால அவங்கள்ட்ட நான் சொல்றேன். ஒரு படத்தின் வெற்றி எப்படி தெரியுமா நம்ம எப்படி உணர்வோம்னா, ஒரு தேட்டருக்குள்ளே போயிட்டோன்னு வச்சுங்களேன், தேட்டருக்குள்ளே போய் உட்கார்ந்த பிறகு நம்ம அந்த ஸ்க்ரீன் இருக்கு பாருங்க, அந்த ஸ்க்ரீனை வந்து பார்க்கும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு 10 நிமிஷம் அப்புறமா ஸ்க்ரீனை மறந்துட்டு நம்ம ஸ்க்ரீனுக்குள்ள உள்ளே போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் படமே செம வெற்றிங்க. அது வரைக்கும் வந்து நமக்கு ஒரு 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 அந்த அந்த ஸ்க்ரீன் தெரியாமல் நம்ம உள்ளே போயிட்டு அப்படி நம்ம கதை பார்த்துட்டு உள்ளே போயிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த படம் செம ஹிட்டுன்னு சொல்லலாம். அது இல்லாமல் அதை விட்டுட்டு செல்ஃபோன் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்புறம் இப்படி இப்படி பண்ணி இப்படி பார்த்து இப்படி பார்த்துட்டு இருந்தா படம் ஹிட்டா, படம் வந்து அது ஹிட்டே கிடையாது. அதான் அந்த 10 நிமிஷத்துல வந்து ஸ்க்ரீனை விட்டு நம்ம உள்ள போனாதான் நம்ம அந்த படம் ஹிட்டுன்னு நமக்கே தோணும். ஒரு குடும்பத்துல வந்து ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்க ஒரு ஒருத்தவர், அவர் மகன்லாம் இருக்குது, மொத்த கேரக்டர்லாம் இருக்கிறாங்க வச்சுங்களேன். அவர்களால் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு மல்டர்னா விஷயத்தால அரெஸ்ட் பட்டு உள்ள வரப்பட்ட பார்த்திபன் ஒரு ரூமுக்குள்ள இருக்கிறாரு. அவர் நோக்கி தான் திரும்பி சொல்றேன், அவர் நோக்கி தான் கதை போயிட்டு இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த 10,000 ரூபா சம்பாரிச்சு குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய பார்த்திபனுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது என்ன ஃபேஸ் பண்ணாரு, என்ன பண்ணாரு, என்ன கொண்டு காமிக்காரு அப்படிங்கிறது அந்த படத்தோட மெயின் பாயிண்டா இருக்குங்க. ஒரே மனிதர் வந்து நடிக்கிறாருன்னா அது ஒத்த செருப்பு படத்துல வந்து பார்த்திபன் நடிக்கிறாரு. இதே மாதிரி கதை வந்து வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷார்ட் பிலிம்ல வந்திருக்கு. ஒரு 12 ஷார்ட் பிலிம் இருக்குது. 12 குறும்படங்கள் இருந்தாலும் அவங்க எல்லாமே சேர்ந்து தான் ஒரு ப்ரொடியூசர் தனியாக அப்படி தனியாக கதை வேற ஆளு அப்படிலாம் பண்ண, இது ஒரு எல்லாமே இவரே பண்ணியிருக்காருன்னா அந்த பார்த்திபன் சார் படம் தான் அந்த மாதிரி படம். கண்டிப்பாக ஒத்த செருப்பு வந்து ஒரு ஒத்த செருப்பு இன்னொரு செருப்பு எங்கன்னு கேட்குறீங்களா, தேட்டருக்கு போனால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். அது நல்ல ஒரு சுவாரஸ்யமான படங்க. திரும்பியும் சொல்கிறேன், don't the miss. 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஒத்த செருப்பு படத்துக்கு வந்து ஏற்கனவே ஒரு எதிர்பார்ப்பு எப்படி ஏற்பட்டுச்சுன்னா வந்து பார்த்திபன் சார் வந்து ஒரு திறமையாக நல்ல விஷயத்த ஒன்று பண்ணினார். என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ட்ரெய்லரு வந்து 2 விதமாக கொடுத்து அதில் டிஃப்ரெண்ட் கண்டுபிடிங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் தான் அந்த படத்தில் நடிக்கிறேன், முழுக்க முழுக்க நானாக தான் இருக்கிறேன். ஆனால் குரல் வளம் கொடுக்குறவங்க ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, லேடிஸ்லேருந்து குழந்தைலேருந்து எல்லாமே இருக்கிறாங்க. அந்த குரல் வளத்தை கேட்டு அது காதால் வாங்கி அதை யாருன்னு சொல்லிட்டு அன்றைக்கி பத்திரிகைகள்லாம் இன்டர்வியூ வராங்களா, அவங்க வந்து ஓவியமாக அதை வரிங்கன்னு வரைஞ்சவொன்னா அவங்களுக்கு பரிசு அப்படின்லாம் ஒன்றுலாம் அதனாலவே ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஒரு இந்த மாதிரி சொல்லும் போது நமக்கும் ஒரு ஆர்வங்களை தூண்டுது. அப்படி பண்ண வச்சு தான் கொஞ்சம் அந்த படம் வந்து எப்படின்னா ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறமா, ட்ரெய்லர் வந்த பிறகுனா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பப்ளிசிட்டியாக இருக்குன்னா சான்சஸ் இல்லை. பார்த்திபா சார் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ண வச்சு தான் அவர் வந்து புது முயற்சிகள் எப்படின்னா எது ஆனாலும் புதுசாக முயற்சி பண்ணுவார். அது பாக்கியராஜும் அதான் சொல்லுவார். ஒரு டைலாக் பாக்கியராஜுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. பாக்கியராஜ் சொன்னார் எப்படின்னா துண்டை போடுறதும் செருப்பு மேட்டும் ஒன்று இருக்கும். அது வந்து செம்மையா எப்படி பண்ணாருன்னா அதுதான் முயற்சி. புதுசு புதுசாக எது இன்னைக்கு என்ன ட்ரெண்டில் இருக்கோ அதை வந்து அவர் புதுமையாக படம் கொடுக்கணும், யாரும் பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயம் தான். இதே மாதிரி படத்தெல்லாம் அவர் கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த படத்தை எப்படி கொடுக்குற, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் எடுக்கிறாரோ, சேர்த்து வச்ச காசு எல்லாத்தையும் சேர்த்து இதில் இன்வைட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்காக வந்து ஒரு ப்ரொடியூசராக இருந்து ஒரு ஹீரோவாக இருந்து அவ்வளோ இது பண்ணியிருக்காரு. அதனால இந்த படத்தை நம்ம தான் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம பார்க்கணும், மக்களை பார்க்க சொல்லணும், நானும் பார்க்கணும், எல்லாரும் பார்க்கணும், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு படத்தை நீங்களாம் மனசுக்குள்ளே இருக்கும்போது வாட்ஸ்அப்லேயோ ட்விட்டர்லேயோ இந்த மாதிரிலாம் போடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களாம் அதை செய்வீங்க நம்புறேன். ஒரு படம் சொல்லும் போது நம்ம ஷாக்காகும். 10 படம் 15 படம் இருக்கிற உழைப்பு வந்து இந்த படத்தில் இருக்க ஒத்த செருப்புல அப்படின்னு பார்த்திபன் சொல்லும் போது ரொம்ப ஒரு அந்த படத்தை இன்னைக்கு இப்போ பார்க்கணும்னு எனக்கு துடிக்குதுங்க. அவ்வளோ அவ்வளோ ஆர்வத்தில் நான் இருக்கிறேன். மெயினாக வந்து பார்த்திபனுக்கு வந்து இந்த படத்தை வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கணும், ஆஸ்காருக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் எய்மே. அவருக்கு வந்து 30ஆம் தேதி ரொம்ப சென்டிமெண்டான நாள். 30ஆம் தேதி தான் படத்தை ரிலீஸ் பண்ண ஒரு 100% அவர் படத்துக்கு அவருக்கு ஆசை. ஆனால் வந்து என்னன்னு தெரியல, சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி வந்து 17, 18, 20ஆம் தேதிக்குள்ள இந்த படத்தை வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் தான் ஆஸ்காருக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்திபன் சாருக்கு ஏற்பட்டுடுச்சு. அதனாலேயே வந்து அவசரமாக அந்த படத்தை வந்து 20ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாரு. எப்படின்னா காப்பான் படம் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லா தேட்டருமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சின்ன படத்துக்கு என்றைக்குமே வந்து ஒரு தேட்டருக்கு கிடைக்கிறது கம்மியாக தான் இருக்கும். அதுவும் வந்து அவரே வந்து ஒரு ஆளே நடிக்கிறாரு, பல புள்ள 1.75 மணி நேரமாக அவர் ஒன்றே இருக்கிறாருன்னா அந்த படத்தை எப்படி யோசிப்பாங்க பாருங்க. ஆனால் கம்மியான தேட்டர் தான் அவரே சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அவரே டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து, அவர் டிஸ்ட்ரிபியூட்டராக பண்ண முடியாதுங்க. அவரே வந்து குவி குவி அப்படி இப்படி கஷ்டப்பட்டாலும் யாராச்சும் ஒரு ஆள் வேணும், டிஸ்ட்ரிபியூட்டர்னு வேணும். அவங்க மூலியமாக தான் வந்து தேட்டர்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நண்பர் வந்து அவர் கூட ஜாயிண்ட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறமேல அவருக்கு வந்து மலேசியா, சிங்கப்பூர், சில நாடுகள்லாம் அவங்களுக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகி, துபாய் அவருக்கு பிடிச்ச ஒரு துபாயில் படம் ரிலீஸ் ஆகல, அது என்னன்னு தெரியல. மற்ற எல்லாமே ரிலீஸ் ஆகிருக்குது. 40 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணி இந்த மியூசிக்லாம் போட்டிருக்காரு. அப்போ வந்து ரசகுல்லையே பார்த்திபன் சொல்லுவாராம், சார் இந்த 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 இடத்துல இந்த சவுண்ட் தேவையில்லை அப்படிம்பாராம். அவர் வந்து எக்ஸிட் ஆகிட்டு சார் பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து தாங்கி அது வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது எனக்கு அது சந்தோஷமா இருக்குது. எதுக்கு சொல்லணும்னா வந்து இப்போ ஏ பி சின்னு பிரிக்கிறாங்க. எப்படின்னா ஏனா ஒரு சூப்பரான தேட்டர்கள் இருக்கு, பினா அதோ சம தேட்ரு, சினா நார்மலான ஒரு தேட்ரு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சி தேட்டருக்கு போனால் படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திபனுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. ஏன்னா வந்து ஒரு ஆளாக இருக்கிறாங்க, சவுண்டை வச்சு தான் பேஸ் பண்ணி அப்படி போகுதுன்னா அதுக்கு வந்து சப்போர்ட்டிங்காக இருக்கணும், தேட்டரு சப்போர்ட்டிங்காக சவுண்ட் எஃபெக்ட்லாம் இருக்குன்னு. சார் நீங்கள் எங்கே படம் ரிலீஸ் பண்ணால் சரிதான் சார், ஓகேவா, உங்கள் படம் கண்டிப்பாக வெற்றி அடையும், மகா வெற்றியாக இருக்கும், வெற்றி விழா நீங்கள் கொண்டாடுவீங்க. அப்படியே வெற்றி விழா கொண்டாடலாம் பரவாயில்ல, அந்த படமே ஹிட் ஆகலாம் பரவாயில்ல, நீங்கள் செஞ்ச முயற்சி இருக்கு பார்த்தீங்களா, உலக லெவலில் கின்னஸ் புக்கில் போடுவாங்க சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உலக இந்த படத்துலேயே நீங்கள் வந்து ஒரு புதுமையான படத்தை எடுத்துருக்கீங்களா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்காண்டி நான் வந்து உங்களை வந்து இப்படி இப்படி பண்ணிக்கிறேன். ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை அதெல்லாம் பார்க்கணுங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஆள் நடித்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, ஒரு ப்ரொடியூசராக ரன் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். படத்தில் கேரவன் இருந்தால் கூட கேரவனுக்கே வந்து பார்த்திபன் போக மாட்டாங்க. ஏன்னா அவர் ப்ரொடியூசராக இருக்கிற வச்சு படம் எங்கே அங்கே சொல்லுவாங்க இங்கே அவங்க மட்டும் எடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். பேச டயர்ட் ஆகிட்டா, கேமராமேன் டயர்ட் ஆகிட்டா சரி ஓகே நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் போவாங்களாம். அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அது மாதிரி சரி பெப்சி யூனிட்லாம் இருக்க நான் சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது எனக்கு பார்த்திபன் சார் தான் தெரியும். இப்போ பெப்சி யூனிட்லாம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு படம் வந்து ஒரு சிம்பிளாக ஏதோ ஒரு லெவலில் ஒரு படம் எடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து இப்போ வந்து ஒரு மேக்கப்பு தேவையில்லை அந்த படத்துக்கு கண்டிப்பாக. ஏன்னா வந்து அது ஒரே ஆள் தானே, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி காஸ்டியூம் வந்து ஒரே ட்ரெஸ் தான் அவருக்கு, வேறு ட்ரெஸ்ஸு தேவையில்லை. அப்படிங்கும் போது யூனிட்ல சொல்கிறாங்களா, நீங்கள் வந்து யூனிட்ல வந்து காஸ்டியூம் வந்து ஒரு ஆள் காஸ்டியூமர் வச்சுக்கினு, மேக்கப்புக்கு ஒரு ஆள் வச்சுக்கினு, அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கினு, இப்படிலாம் செலவுலாம் சொல்லிட்டு அது வைக்க முடியாதுன்னு சொன்னோன்னே எல்லாம் ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணிடுவேன் அப்படிங்கெல்லாம் மிரட்டல்கள்லாம் இவருக்கு வந்திருக்குது. அதையும் மீறி ஃபேஸ் பண்ணி வந்துட்டாருங்க, ஒரு எடுத்துட்டாருங்க படம். ஏன்னா எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு பாருங்க ஒரு படம் பண்றதுக்கு. ஒரு ப்ரொடியூசர்னா எவ்வளோ செலவு, அப்பா சான்சஸே இல்லை. அவர் லாஸ்ட்ல கூட அவ்வளோ ஒரு 2 கோடி ரூபா வந்து என்கிட்ட கடன் வாங்கி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து பார்த்திபன் சாருக்காக இந்த படத்தை வந்து நம்ம போய் தேட்டரில் பார்க்கணும். பார்த்துட்டு ஒவ்வொரு மனிதனும் எவ்வளோ செல்ஃபோன் வச்சிருப்பீங்க, ஃபேஸ்புக் இருக்குது, இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களாம் பேசி அனுப்பணும். ஏன்னா நான் ஒரு நடிகனாக இருக்கிறேன், எனக்கு இது டைரக்ஷன்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இதே மாதிரி நிறைய பேர் வரும்னு பார்த்திபன் சார் வந்து இந்த இன்டர்வியூ இதெல்லாம் பார்த்துட்டாருன்னா மனசு அவர் குளிந்துரும். ஏன்னா அவர் தான் எப்படின்னா படத்தை ஒரு இடத்துக்கு நல்ல இடத்துக்கு போய் கொண்டு படம் தேட்டரில் போய் ஓடுறதுக்கு முன்னாடி அந்த படத்தை வந்து கரெக்டான முறையில் வந்து சேர்க்கிறதும் ஆடியன்ஸு, அவரை ரசிகர், இவர் தான் இதான் மெயின். அப்புறம் பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி யூடியூப் சேனல் உள்ளவங்கலாம் அவர் ரொம்ப நம்புவாருங்க. அதெல்லாம் காட்ஸ் பிளஸ் you. எப்படின்னா அவருக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த இந்த அந்த இடத்துல உள்ள டைமிங் வேஸ்ட் எப்படின்னா வேஸ்ட்னு இல்லை, இந்த டைமிங்க்கு உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு படம் இன்னைக்கு போகணும்னா நான் எவ்வளோ விஷயங்கள் அவரை தெரிஞ்சிருப்பேன், ஒரே நாளில் தெரிய முடியாது நான் பேசுறதெல்லாம். கண்டிப்பாக இது வந்து எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும், பார்க்கட்டும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால தான் வீடியோ போட்டேன். கண்டிப்பாக பார்த்திபன் சார் நெக்ஸ்ட் படம் பண்ணாருன்னா என்ன இல்லை, என்ன மாதிரி நானும் சரி என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்தையும் கண்டிப்பாக அவர் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணுவார் எனக்கு ஆசை இருக்குங்க. கண்டிப்பாக நம்மளெல்லாம் எல்லாம் சேர்த்து வச்சு இப்போ என்ன மாதிரி நான் ரிவ்யூ பண்ணுறேன், அதே மாதிரி உள்ளவங்களா நடிக்க ஆர்வமாக உள்ளவங்களா கண்டிப்பாக எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நல்ல ஒரு படத்தை வந்து எடுக்கும்போது நம்மளாம் கூப்பிட்டு நடிக்க வைப்பாருங்கிறது எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. பார்த்திபன் சார், நான் அதான் வெயிட்டிங் ஃபார் you. 10 வாட்டிங்க, இன்னும் 4 வாட்டிங்க, இன்னும் 4 வாட்டிங்க, சப்டைட்டில் மாற்றி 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 ஃபைனல் பண்ணியிருக்காருங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்துங்க. பார்த்திபன் சார் வந்து எது செஞ்சாலும் ஒரு புதுமையை செய்யணும்னு நினைக்கிற வச்சு தான் ஒரு நடந்தாலும் இன்னும் 10 வாட்டி, இன்னும் 4 வாட்டி அப்படி ஃபைனல் பண்ணி அந்த கொண்டு வந்திருக்காருங்க சப்டைட்டில். சூப்பர். ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து விடியல் ராஜ் சார் வந்து தான் டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் வந்து படம் பார்த்துட்டு ஓகே இது வந்து அந்த அளவுக்கு அவர் மூலியமாக தான் எல்லா படமும் இந்த படம் எல்லா தேட்டருக்கும் போய் சேர்ந்துருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இதேமாரி எல்லா படத்துக்குமே நீங்கள் பண்ணி கொடுங்க சார். கண்டிப்பாக வந்து இந்த படத்தை இப்போ தேட்டரில் பாருங்கள். ஒத்த செருப்பை எல்லாம் ஏமாற்றம் ஆக மாட்டீங்க. பார்த்திபா சார் அந்த மாதிரி வைக்க மாட்டார். படம் பார்த்தவர் வந்து கமல்ஹாசன் சரி, ரஜினி சார் சரி, பாரதி ராஜா சரி, பாக்கியராஜா சரி, எல்லாமே வந்து சமுத்திரகனி வரைக்கும் சரி, எல்லாருமே வந்து பாராட்டு தான் தெரிவிச்சிருக்காங்க. படம் சூப்பராக இருக்குப்பா, நான் எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்களாம் பாராட்டெலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது, அப்படி பண்ணியிருக்காங்க. ஏன்னா படம் வந்து ஒரு பார்த்த எப்படின்னா ஆடியன்ஸாக ஒரு 10 பேர் பார்த்துட்டு வந்து படம் வாசலில் ரிவ்யூ எடுக்கும்போது படம் நல்லா இருக்கு அப்படிங்கும் போது தான் படம் நல்லா இருக்குன்னு தோணுது. அப்படி படத்தில் வந்து முக்கியமாக சங்கர் வரைக்கும் சரி எல்லாமே சேர்ந்து படம் பார்த்து அந்த படத்தை நல்லா இருக்கு, நல்லா ஒரு புதுமையாக பண்ணியிருக்காரு, ரொம்ப ஆச்சரிய இந்த மாதிரி படமாக ஷாக்கிங் ஆயிடுச்சு அப்படிங்கும் போதெல்லாம் நமக்குலாம் எப்படி படம் பார்க்கணும்னு தோணுதுங்க. கண்டிப்பாக அந்த பையன் கேரக்டர் ஒருத்தர் கையெழுத்து வாய்ஸ் ஒன்னே வருது, அவன் மகானா பண்ணியிருக்காப்புல. அந்த ரொம்ப பேர் வந்து அந்த பையனாச்சும் காமிச்சிருக்கலாம் அப்படின்னா இல்லை, அவர் ஒன்றையும் தான் ஹீரோ அந்த படத்தில், வேற யாருமே கிடையாது. 1.75 மணி நேரம் 1.50 சம்திங் படம் வந்து ஃபுல்லாக ரன் ஆகுது. இதை வந்து ஃபுல்லாக பார்க்கணுன்னா உணர்ச்சி, அன்பு, பாசம், கோபம் எல்லாமே எப்படின்னா ஒரு குழந்தை சம்மந்தமாக, ஒரு தாய் சம்மந்தமாக, ஒரு காமெடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 இடத்துல, செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 7 8 இடத்துல சிரிக்க வச்சிருக்காங்க போது நமக்கே அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்லாம் தோணுங்க. கண்டிப்பாக எல்லாரும் போய் ஃபேமிலியோட இந்த படத்தை தேட்டரில் பாருங்க. நம்ம சப்போர்ட்டிங் கண்டிப்பாக தேவை. சத்தியம் தேட்டரில் கூட ஒரு தேட்டரு, சத்தியம் தேட்டரில் வந்து 4-5 தேட்டர் இருக்குது. அதில் ஒரு தேட்டர் கூட ஃபுல்லாக 4 ஷோ ரிலீஸ் பண்ணுற மாதிரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இவங்களாம் பேசியிருக்கேன். எதனால பேசியிருக்கேன்னா எனக்காக பேசல, நான் யூடியூப்பில் வந்து லைக் போடுவீங்க அப்படிலாம் நான் நினைக்கல. ஒரு படம் ரிலீஸ் ஆகுச்சு வச்சிங்களேன், ஒரு 4 நாள் ஓடுச்சுன்னா கலெக்ஷனை அவங்க எடுத்துருவாங்க, போட்ட காசை எடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் ஒன்றுஞ்சா லாஸ் தான் நினைப்பாங்க. எனக்கு வந்து என்றைக்குமே லாஸ் ஆகாது. எனக்கு ஒரு 10 பேர் பார்த்தா போதும், ஓகேவா? அந்த 10 பேரை அனுப்புறீங்களோ அனுப்பலையோ, ஒரு என்னால் ஒரு 10 பேர், ஒரு 5 பேர், ஒரு 6 பேர், இல்லை ஒரு 10 பேர் தான் ஒரு லிமிட்டெடு. அந்த 10 பேர் என்னை பார்த்து சந்தோஷம். ஒரு 10 லைக் விழுந்தாலும் சந்தோஷம் தான். ஏன்னா அவங்களாம் தேட்டருக்கு போவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து நான் மொதல் ஷோ வந்து இந்த படத்துக்கு நான் போவேன் அப்படிங்கிறவங்கலாம் கீழே வந்து லைக் பண்ணுங்கள். ஐயோ நான் வந்து லைக்குக்காக சொல்ல, அதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் கமாண்டில் தெரிவிங்க, ஓகே நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு தெரியுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எதுனாலும் நான் தெரிஞ்சுக்கலாம்னு பட்டு ஆசைப்பட்டேன் வேற ஒன்றும் இல்ல. அது நீங்கள் கமாண்டில் சொன்னால் போதும். என்னடா லைக் இப்படிலாம் வாங்குறானா அப்படி இஸ்மாயில் அப்படின்லாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லாம் தேட்டரில் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நான் உங்களை Actor Ismail லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம், நான் அந்த ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது 2 பசங்களும் அங்கே வந்திருந்தாங்க. அவங்கள நான் கூப்பிட்றேன் உள்ள வாங்கலாம். உங்கள் நேம் சொல்லுங்கள்.
முகமது ஷேக் அலாவுதீன்.
உங்கள் பேர்?
மஹாஜிர் முகமது.
இப்போ நான் நின்றுட்டு உள்ள நான் ரிவ்யூ பண்ணும்போது அவங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க என்ன. அப்புறமா திரும்பி சில கேமரா ஆஃப் இருக்கும்போது கேட்டாங்க என்ன மேட்ரு, என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படிங்கும்போது ஒத்த செருப்பு படம் பார்க்கணும், தேட்டரில் போய் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படிங்கிறது அந்த ரிவ்யூ.
கண்டிப்பா தம்பி, நீங்க என்ன தம்பி நினைக்கிறீங்க அதை பத்தி?
கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும்ண்ணா.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் வந்து அதை வந்து இதை பற்றி இவ்வளோ தூரம் பேசுறதுக்காண்டியாவது அந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்க என்ன தம்பி, உங்களுக்கு மட்டும் சந்தோஷம் தோணுது? நீங்க ஃபுல்லா எல்லாமே நான் ரிவ்யூ வந்து போட்ட பிறகு லேட்டாக தான் எல்லாம் பார்ப்பாங்க.
உங்களுக்கு வந்து
ஆனா போட்டுட்டு இருக்கும்போது நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால கேட்கறேன்.
ஆ ஆ
நான் ஒத்த செருப்பு படத்தை பத்தி தான் மெயினா பேசிட்டு இருக்கேன். படத்துக்கு எல்லாம் போகணும்னு ஒரு 10 பேர் நான் அந்த ரிவ்யூ கேட்டு போனா போதும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆனா இங்க 2 பேரும் போறேன்னு சொல்லும் போது எனக்கு இல்ல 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 சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் சொல்லுவாங்க, ரொம்ப ஆசைப்படக்கூடாது, ஏதோ ஒண்ணு அப்படி விஷயங்கள் இருப்பாங்களா.
ஆ 10 பேர் ஏன்னா போகணும், அது நிறைய பேர் போகணும். ஆ
அப்ப நான் அந்த பேசிட்டே இருக்கும்போது ஒரு 2 பேரும் நீங்க போறீங்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷம். அதுதான் வேணும்.
ம்
பார்த்திமா சார் கண்டிப்பா நீங்க பாத்தீங்கன்னா பார்த்திமா சாருக்கு ஒரு அழகா டாடா காமிங்க சார்.
கண்டிப்பாக நடக்க படத்துக்கு போவோம்.
கண்டிப்பா பாருங்க, கண்டிப்பா உங்க படம் கண்டிப்பா வெற்றி அடையும்.
வெற்றி தான், கண்டிப்பாக பார்ப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.